Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நாம வீடியோவில் ஒரு பதினெட்டு அடிக்கு முப்பத்தி நாலு அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு அடி எட்டு இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பதினெட்டு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது ஒன்றரை சென்ட்டுக்கு மேலே வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வரும். இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச் ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஸோ இங்கே வந்து ஏரியா பார்த்திங்கன்னா வந்து போர்ட்டிகோ ஏரியா கிடைக்கும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வரும். ஸோ இது ஃபுல்லாக வந்து ஹால் ஹால் பார்த்திங்கன்னா வந்து அந்த வீட்டுடைய ஃபுல் லென்த்துக்குமே வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால்லேருந்து மேலே போகிறப்ப நமக்கு வந்து டைனிங் ஏரியா வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து டைனிங் ஏரியா வந்துருச்சு. இந்த டைனிங் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் போட்டிருக்கோம். அடுத்தது டைனிங் வந்து மேலே போகிறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா வந்து லெஃப்ட் சைடில் கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம பெட்ரூம் வந்து டைனிங்குள்ளே போயிட்டு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. வெளியில் நம்ம டைரெக்டாக ஹால் இருந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ டைனிங் வந்து மேலே போகிறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து பெட்ரூம் ஏரியா வந்துடும். அடுத்து இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் வந்து ரைட் சைடில் இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். வெளியில் ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நார்த் வெஸ்ட் கார்னரில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஞ்சு கல் சைஸில் வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து மூணு விண்டோ வர மாதிரி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடு வடக்கு சுவத்தில் வந்து நமக்கு மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, மூணு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால்லேருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து நாலரை கிலோ சைஸில் விட்டுருக்கோம். அடுத்து ஹால்லேருந்து டைனிங் போகிறப்ப நமக்கு வந்து அதில் கிழக்கு சுவத்தில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் கிச்சனில் இந்த ஓப்பனுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மூணுக்கு மூணு சைஸில் ஒரு கிச்சன் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்லேருந்து ஸ்டோர் ரூம் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோரோ அல்லது வந்து ஒரு சின்ன டோரை நம்ம வந்து ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்தது டைனிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு மெம்பரைன் டோர் பார்த்திங்கன்னா வந்து மூணு கிலோ சைஸில் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமில் செகண்டரி விண்டோ வந்து நமக்கு தெற்கு சுவத்தில் இந்த இடத்துல வந்து ஈசானி இழுத்த இடத்துல. அடுத்து பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபி ஸ்டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த டாய்லெட்டில் பார்த்திங்கன்னா வந்து மேற்கு சுவத்தில் சென்டரில் இந்த சுவத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து போர்ட்டிகோ வந்து ஈசானிய மூலையில் வந்துருச்சு. ஹால் பார்த்திங்கன்னா ஈசானியம் அண்ட் வாயு மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி போட்டிருக்கோம். அடுத்தது நம்முடைய மாடிப்படி பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலையில் நார்த் வெஸ்ட் கார்னரில் போட்டாச்சு. அடுத்து கிச்சன் டைனிங் ரெண்டுமே பார்த்திங்கன்னா அக்னி மூலை ஒட்டி வரை போட்டிருக்கோம். அடுத்து குபேர மூலையில் வந்து தென்மேற்கு மூலையில் வந்து பெட்ரூம் போட்டாச்சு. அந்த தென்மேற்கு மூலையில் இருக்க பெட்ரூம் பக்கத்துலேயே வாயு மூலையில் பார்த்திங்கன்னா வந்து டாய்லெட்டை வந்து பிளான் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம்.
போர்ட்டிகோ நமக்கு வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஹால் வந்து பத்து அடிக்கு பதினாறு முக்கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா வந்து எட்டு அடிக்கு ஆறு அடி வரும். ஒரு சின்னதாக ஒரு டைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனுமே வந்து சேம் சைஸ் தான், எட்டு அடிக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்தது ஸ்டோர் ரூம் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சுக்கு அஞ்சு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு நாலே முக்கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டோட்டல் நீள அகலத்தை பொறுத்து முப்பத்தி நாலு எட்டு இன்ச்சு இன்ட்டு பதினெட்டு அடி போடுறப்ப நமக்கு வந்து இந்த போர்ட்டிகோ ஸ்டேர்கேஸ் எல்லாமே சேர்த்து வந்து ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வந்து ஒன்று புள்ளி ஆறு ஒன்று சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.